Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். இலங்கை அருகே தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று இன்னைக்கு உருவாயிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது. அதாவது கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்ல நமக்கு கனமழை, மிக கனமழை பெய்யும். சில இடங்கள்ல அதீத கனமழையும் பெய்யும். குறிப்பாக நவம்பர் 17 மற்றும் 18 ஆகிய 2 நாட்கள் இந்த தீவிர மழையானது இந்த கடலோர மாவட்டங்களில் இருக்கும். இதே போல் கடலோர மாவட்டத்தின் உள் மாவட்டங்கள், அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் மதுரை, விருதுநகர் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்யும். இதே போல் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழை, பெரும்பாலான இடங்கள்ல மிதமான மழை பெய்யும். இதே போல் மேற்கு மாவட்டங்களையும் நமக்கு ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை எதிர்பார்க்கலாம். அநேக இடங்கள்ல நமக்கு மிதமான மழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகள்லையும் நமக்கு கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பெய்யும். இந்த நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நமக்கு மழை பெய்யும். இதற்கு பிறகு ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் வங்கக்கடலில் ஒன்று உருவாக போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நவம்பர் 22ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை கொடுக்க போகுது. அதாவது வங்கக்கடல்லேருந்து அரபிக்கடல் செல்லும் போது உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், இந்த மாவட்டங்கள்லாம் நமக்கு கனமழை, மிக கனமழை, ஒரு சில இடங்கள் அதீத கனமழை இருக்கும். இது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை பெய்யுங்கிறத நம்ம வர நாட்களில் பார்க்கலாம். இதற்கடுத்து மீண்டும் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடல் உருவாக போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் புயலாக வலுப்பெறும். இந்த புயலானது நவம்பர் 27ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு இடைப்பட்ட தேதிகளில் தமிழ்நாடும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள் இடையே கரையை கடக்கும். அதனாலேயே நமக்கு கனமழை, மிக கனமழை தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை, அதே போல் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களிலும் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை இருக்கும். இதுக்கு பிறகும் டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் தேதிகளில் அடுத்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. இதனாலையும் தமிழ்நாட்டில் கனமழை, மிக கனமழை பெய்யும். இவ்வாறு நவம்பர், டிசம்பர் மாதங்களில் நமக்கு அடுத்தடுத்து நிறைய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. இதனால் தமிழ்நாட்டில் அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் விவசாயிகள் தங்களோட விவசாய பணிகளை வானிலையிலிருந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த பனிப்பொழிவுக்கு இடையே தான் நமக்கு தீவிர கனமழையும் இருக்கும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.